எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Kovai Priya Samayal. இந்த வீடியோவில் முகலாய சிக்கன் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் நம்ம முகலாய சிக்கன் செய்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு பத்து முந்திரி, பத்து பாதாம். இந்த பாதாம் பருப்பை ஒரு ஆஃப் அன் ஹவர் தண்ணியில் ஊற வச்சு அந்த தோல் நீக்கிடுங்க. நீக்கிட்டு தேங்காய், முந்திரி, பாதாம் இதெல்லாம் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சின்னு வந்துடலாங்க. ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சின்னு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கணும். அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கிறேங்க. அப்போ தான் நீச்சி வாசனை வராதுங்க. ரெண்டு ஸ்பூன் சால்ட், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாங்க. அரை எலுமிச்சை பழம் சாறு பிழிஞ்சிக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சிடலாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. நீளமாக அரிஞ்ச ரெண்டு பெரிய வெங்காயத்தை இப்போ நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. இந்த வெங்காயத்தை எண்ணெயிலேயே நல்லா வதக்கணுங்க. நல்லா ப்ரௌன் கலராக வரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம வதக்கணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சிக்கனு. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வரணுங்க. அதுக்குன்னு ரொம்ப தீய வச்சிடக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வந்தோடனே இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த வெங்காயம் கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. தண்ணியே சேர்க்காம இப்போ அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி பூ. எண்ணெயில் வெங்காயம் வறுத்தோம்ல, அதே கடாயில் இப்போ நம்ம இந்த பட்டை, கிராம்பு, மிளகு, சீரகம், ஏலக்காய், அன்னாச்சி பூ இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு ஊற வச்ச சிக்கனை போட்டுக்கலாங்க. இந்த சிக்கன்லேயே சால்ட்டு, மிளகாத்தூள்லாம் போட்டு வச்சுருக்கோங்க. அதை நம்ம போட தேவையில்லைங்க.
இந்த சிக்கனை எண்ணெயிலேயே நல்லா வதக்கணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அந்த சிக்கனை எண்ணெயிலேயே வதக்குங்க. இந்த எண்ணெயிலேயே வேகணுங்க சிக்கனு. எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி சிக்கன் செஞ்சு சாப்பிட்டா நமக்கு சலிச்சு போயிடுங்க. இந்த மாதிரி வித்தியாசமாக நம்ம செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சிக்கன் ஓரளவுக்கு வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. தேங்காய், பாதாம், முந்திரி இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சோம்ல, அந்த விழுதை ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சண்டே இதே மாதிரி நீங்கள் சிக்கன் செஞ்சுட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு தாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு உங்களை பாராட்டுவாங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் மூடி வச்சு இந்த சிக்கனை வேக வைக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது நீளமாக அரிஞ்ச ஒரு நாலு பச்சை மிளகாவை போட்டுக்கலாங்க. இந்த டைமில் தான் நம்ம போடணுங்க. அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் நமக்கு நல்லா கிடைக்குங்க. இந்த மசாலா இன்னும் கொஞ்சம் திக்காக வரணுங்க. அதனால் தட்டு போட்டு மூடி வைக்கலாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காக சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. கடைசியாக மல்லித்தழை தூவிக்கலாங்க. சுவையான முகலாய சிக்கன் மசாலா ரெடி.